வணக்கம் சொந்தங்களே, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பனகுடி. இந்த பனங்குடியில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் நாம் வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த பனகுடி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தன்னவாசலுக்கு கொஞ்சம் முன்னாடி. இந்த கோயிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அந்த சித்தன்னவாசலோட அந்த என்ட்ரன்ஸு கூட நமக்கு தெரியும். அந்த கேட்டு அந்த தூரத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கோயிலுக்கு பார்க்க வர்றீங்க அப்படின்னா, பைக்கில் வர்றீங்க அப்படின்னா அக்சஸ் வந்து கொஞ்சம் சரியாக இல்லை. அது பாதை வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வண்டி நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நடந்து வரலாம். வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயில் வந்து இந்திய அரசு தொல்லியல் துறை வந்து ஒரு நினைவு சின்னமாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், சுற்றி ஃபென்ஸ் போட்டு நல்ல முறையில் வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1200 ஆண்டுகள், 1300 ஆண்டுகள் பழமையான ஒரு கற்றளி. இதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நாம் இப்போ பனகுடி கோயிலில் இருக்கோம். இந்த கற்றளி இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கற்றளிக்கு பஞ்சமே கிடையாது. ஏன்னா நிறைய கற்றளிகள் இருக்கும். அதில் இந்த பனகுடி கற்றளியும் வந்து ஒன்று. இந்த கற்றளி பார்த்திங்க அப்படின்னா இது கட்டப்பட்டு ஒரு 1200 அல்லது 1300 ஆண்டுகள்கிட்ட ஏறக்குறைய நம்ம சொல்லலாம். நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கோயில் கட்டினதுக்கான கரெக்டான டேட் அந்த இன்ஸ்கிரிப்ஷன் வந்து நமக்கு கிடைக்கல. அதனால் இப்போதைக்கு நம்ம கிடைச்ச தரவுகளை வச்சு நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி வந்து தோராயமாக சொன்னால் அந்த ஒரு 1200 அல்லது 1300 அந்த கணக்கில் தான் நம்ம சொல்லலாம். இந்த கோயிலில் பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலில் வந்து கல்வெட்டுகள் காணப்படுது. யார் யாருடைய கல்வெட்டுகள் காணப்படுது அப்படின்னா விஜயாலய சோழனுடைய கல்வெட்டுகள் காணப்படுது. அதே மாதிரி குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டு காணப்படுது. அதுக்கப்புறமா வந்து பாண்டியர்களுடைய கல்வெட்டு காணப்படுது. அதாவது சோழரோட கல்வெட்டும் பாண்டியர்களோட கல்வெட்டும் வந்து இந்த கோயிலில் காணப்படுது. அப்படி காணப்படுவதால் வந்து இந்த கோயில் வந்து சோழர் காலத்து கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய அறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு அரசருடைய கல்வெட்டு இங்கே கிடைக்குது அப்படிங்கிறதுனால எந்த காலத்தை கல்வெட்டு வந்து ரொம்ப பழையதோ அந்த காலத்தை ஒத்து இந்த கோயில் இருக்கலாம் அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாமே தவிர அந்த கல்வெட்டை வச்சு அந்த அரசர் தான் இந்த கோயிலை கட்டினார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. ஏன்னா இங்கே கிடைக்கிற கல்வெட்டு வந்து விஜயாலய சோழனோட கல்வெட்டு தான் காலத்தால் முந்தையது. அந்த கல்வெட்டில் வந்து இந்த கோயில் கட்டினது பற்றி அவர் தான் கட்டினார் அப்படிங்கிறதுக்கான எந்த வித ஒரு தரவுகளும் அந்த கல்வெட்டில் காணப்படலை. அப்படிங்கும்போது இதை வந்து விஜயாலயன் காலத்தில் இருந்த ஒரு கோயில் அப்படின்னு வேணால் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாமே தவிர்த்து அவர் தான் இந்த கோயிலை கட்டினார், அவருடைய காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்துக்குள்ளே நம்ம இந்த கோயிலை கொண்டு வர முடியாது. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து குலோத்துங்க சோழ அவருடைய கல்வெட்டு வந்து இந்த சைடு இருக்குது. அதே மாதிரி அந்த சைடு வந்து கல்வெட்டுகள் வந்து நிறையா இந்த கோயிலில் ஒரு 4-5 கல்வெட்டுக்கிட்ட வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதில் சில கல்வெட்டுகள் வந்து சிதைஞ்சிருக்கு, சில கல்வெட்டுகள் தான் வந்து நமக்கு முழுசாக கிடைக்குது. இப்போ இந்த கல்வெட்டில் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே அப்படியே டேமேஜ் ஆயிடுச்சு ஒரு மாதிரி. ஆனால் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி படி எடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இந்த கல்வெட்டு எல்லாமே. ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து ஓட்டை கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் வந்து நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த கோயிலை பார்த்திங்க அப்படின்னா அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு வந்து சோழர் காலத்துடைய கல்வெட்டு, இதே மாதிரி தான் விஜயாலயனோட கல்வெட்டு. ஆனால் அது வந்து கட்டிடக்கலையை வச்சு பார்க்கும்போது வந்து முத்தரையர்கள் காலத்து கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிடையில் ஆய்வாளர்களுக்கிடையே வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கருத்தை வந்து அந்த கோயிலை பற்றி பேசும்போது நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கும் அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இப்போ இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னா இப்போ கல்வெட்டு வந்து இங்கே கிடைக்கக்கூடிய கல்வெட்டு வந்து விஜயாலய சோழனுடைய கல்வெட்டு கிடைக்கிது. அப்போ இது வந்து சோழர் காலம் அப்படின்னு நம்ம சொல்லலை அப்படின்னா அப்போ கட்டிட அமைப்பை வச்சு இது வந்து முத்தரையர் காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னா அதுலேயும் வந்து ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இது எப்பயுமே ஒரு அரச மரபு வந்து வீழ்ந்ததுக்கப்புறம் அடுத்து வர்ற ஒரு அரச மரபு வந்து எந்த கட்டிடக்கலையை அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தாலும் அதில் அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு அரச மரபோட ஒரு அந்த டச்சு வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கான அந்த தனி கட்டிடக்கலை பாணி வந்து உருவாகும். அந்த வகையிலையும் நம்ம பார்க்க போனால் இது வந்து ஆரம்ப கால சோழர்களுடைய ஒரு கோயிலாகவும் இந்த கோயிலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இது ஆரம்ப கால சோழர் கோயிலாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா அப்போ இங்கே கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகளில் முதன்மையான கல்வெட்டு வந்து விஜயாலய சோழனுடைய கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் வந்து அவர் தான் இந்த கோயிலை எடுப்பிச்சார் அப்படிங்கிறதுக்கான எந்த வித ஒரு தரவுகளுமே வந்து நமக்கு காணப்படலை. அப்படிங்கும்போது இந்த கோயிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் தான் நம்ம விட முடியும். ஆனால் முத்தரையர் காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் சரி, இந்த கோயில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வரலாற்று பொக்கிஷம் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த கற்றளிகள் இது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம், அந்த கற்றளின்னா அந்த கீழேருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக வந்து கல்லாலே ஆகிருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரியான கற்றளிகள் வந்து காலத்தால் ரொம்ப முற்பட்டது. உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா பார்க்க வேண்டிய ஸோ ரொம்ப முக்கியமான கோயில்களில் இந்த பனகுடி சிவன் கோயிலும் ஒன்று. முடிஞ்சால் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க.